Hi guys, நம்ம சிஎல் சப்ஸ்கிரைபர்ஸ் ஃபேமிலி மக்கள் அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் வணக்கம். ஸோ நம்ம video யூடியூப் லிங்க் பண்ணால் ஃபர்ஸ்ட் டைம் பாருங்களா, மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க வீடியோஸ் அண்ட் நோட்டிஃபிகேஷன்ஸ்க்கு. ஸோ பார்த்தீங்கன்னா நம்ம லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா India Australia O D I series cover பண்ணியிருந்தோம். video வந்து ப்ரிவியூவாக போட்டிருந்தோம் எல்லா மேட்சுக்கும் முன்னாடி. அண்ட் சீரிஸையும் லைட்டாக கவர் பண்ணோம். என்ன மேட்ச் முடிஞ்சதுக்கப்புறம் ரிவ்யூ மட்டும் ரொம்ப ஷார்ட்ஸாக போட முடியல, மன்னிச்சிக்கோங்க. டி டி டுவெண்ட்டி சீரிஸ்க்கு கண்டிப்பாக போடுவேன். ஸோ பார்த்தீங்கன்னா India Australia series overseas tour, அதாவது நம்ம வந்து ஆஸ்திரேலியா ட்ராவல் பண்ணோம். ஃபஸ்ட்டு மூணு ஓடிஐ ஆடினாங்க. அது ஃபர்ஸ்ட் டைம் இந்தியன் டீம் வந்து இந்த சாம்பியன்ஸ் ட்ராஃபி ஜெயிச்சதுக்கப்புறம் ஒரு சீரிஸ் தோற்றுருக்காங்க. எஸ் டூ ஒன் ஆஸ்திரேலியா கிட்ட சீரிஸ் தோத்துட்டாங்க. அது ஒரு B team Australia, sad to say தோத்துட்டோம். But last O D I Rohit Sharma, Virat Kohli stunning ஆடி ஜெயிச்சு கொடுத்தாங்க. ஹர்ஷித் ராணா நல்லா பண்ணார். ஓகே, இந்தியாவுக்கு சில பல பாசிட்டிவ்ஸ் இருந்தாலும் கொஞ்சம் யோசிக்க வேண்டிய விஷயம் நிறைய இருக்குது. ஓடிஐ ஃபார்மேட்டை பொறுத்த வரைக்கும் ஆஸ்திரேலியா கம்ஃபர்டபுளாக டூ ஒன்னு ஜெயிச்சிட்டாங்க. So third O D I touch up பண்ணிட்டு வீடியோக்குள்ளே போவோம். ஸோ தேர்ட் ஓடிஐ பார்த்தீங்கன்னா அதே சிட்னியில் இருந்தது. இங்கே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் பேட்டிங்க்கு நிறைய கை கொடுத்துருக்குன்னு மிச்சல் மார்ஷ் பேட்டிங் டாஸ் ஜெயிச்சு பேட்டிங் எடுத்தார். திரும்பி சுப்மன் கில் பதினெட்டாவது முறையாக தோக்குறாங்க. இது என்ன ஸ்டார்ட்னு தெரியல. பட் பவுலிங்கில் இந்தியன் டீம் சூப்பராக அசத்திட்டாங்க. Thanks to Harshit Rana. எல்லாரும் கம்பீர் கோட்டா கம்பீர் இது அப்படி இப்படின்னு சொல்லியிருந்தீங்க. இனி அப்படிலாம் சொல்லாதீங்க. செம்மையாக இந்த சீரீஸில் ஒரு டேலண்ட்டை ப்ரூவ் பண்ணியிருக்காரு. பட் இன்னமும் நிறைய நர்ச்சர் பண்ணோம். பட் சூப்பராக போட்டார், ஃபோர் விக்கெட்ஸ் எடுத்தார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அக்ஷர், வாஷி எல்லாமே நல்லா போட்டாங்க. பிரசித் கிருஷ்ணா தவிர நல்லா போட்டாங்க. ஆஸ்திரேலியாவில் டூ தேர்ட்டி ஃபைவ் தான் அடிக்க முடிஞ்சது. சீக்கிரம் பண்டில் அவுட் ஆயிட்டாங்க. மேட் ரென்ஷா ஃபிஃப்டி. பட் இந்த சைடு ஒரு ரோக்கோ ஸ்பெஷலுங்கப்பா. எத்தனை வருஷம் கழிச்சு பார்க்குறோம் நம்ம. Two thousand twenty India Australia, இங்கே ஆஸ்திரேலியா வந்தாங்க. அப்போ ஒரு பார்ட்னர்ஷிப் பார்ப்போம், ரோஹித் சர்மா விராட் கோலி ஹண்ட்ரட் ப்ளஸ். அதுக்கப்புறம் ஃபைவ் இயர்ஸ் கழிச்சு டவுன் the lane சிட்னியில் பார்த்துருக்கோங்க. என்ன பார்ட்னர்ஷிப்புங்கப்பா. சுப்மன் கில் அவுட் ஆனதுக்கப்புறம் கோலி வந்தார். அந்த ஃபர்ஸ்ட் ரன்லேயே ஒரு ஃபிஸ்ட் பம்ப் பண்ணார். அங்கே ஆரம்பித்தார் மனுஷன். அதுக்கப்புறம் ரோஹித்தோட சேர்ந்து சரியான partnership and classic Rohit Sharma, அதாவது டூ தௌசண்ட் ஃபிஃப்டீன் நைன்டீன் பார்த்த வைப் வந்தது. செம்மையாக ஆடி கொடுத்துட்டானுங்க. சூப்பராக ஆடினார். ஒரு match winning century Rohit Sharma இருந்தால் கிங் கோலி சேஸோட கிங்கு, அவர் ஒரு செவன்டீன் not out. ரெண்டு பேரும் கம்ஃபர்டபுளாக சேர்ந்து இந்தியா மேட்சை ஃபிஃப்டீன் ஓவர்ஸ் டு ஸ்பேர் ஜெயிச்சிட்டாங்க. பட் ஜெயிச்சு என்ன பிரயோஜனம்? சீரீஸாக ஆஸ்திரேலியா ஃபஸ்ட்டு ரெண்டு ஓடிஐ ஆஸ்திரேலியா ஜெயிச்சிட்டாங்க. ஃபஸ்ட் ஓடிஐ பொட்டலமாயிட்டாங்க India. But second O D I maybe ஆடிலைட்டில் ஒரு ஃபைட் கொடுத்துருக்கணும். Unfortunately ninety runs ninety ball five wickets down இருக்கும்போது கூப்பர் கானலி ஆஷ் மேட்ச் ஒன் அடிச்சு கொடுத்துருக்காங்க. தேர்ட் ஓடிஐ பொட்டலம் பண்ணிட்டோம் நம்ம ஆஸ்திரேலியாவை. பட் எனிவேஸ் அவங்க ஒரு ஃபார் சுப்பீரியர் சைடாகவே இல்லை இந்த சீரீஸ் முழுக்க. ஒரு அண்டர் டாக்ஸாக வந்து ஜெயிச்சிட்டாங்க. ஏன்னா கம்மின்ஸு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா Steve Smith, Marcus Stoinis, Maxwell, Cameron இவங்களாம் எல்லாமே ஜெயிச்சிட்டாங்க. Kudos to Australia. So Australia ஓடிஐயில் ஜெயிச்சிட்டாங்க. சரி, டி டுவெண்ட்டி வரப்போகுது, டி டுவெண்ட்டி வேர்ல்ட் கப் எப்படா வரப்போகுதுன்னு நீங்கள் கேட்கலாம். எஸ், டி டுவெண்ட்டி சீரிஸ் நடக்குது. டி டுவெண்ட்டி வேர்ல்ட் கப் பற்றி டச் பண்ணாமல் எப்படி? ஸோ இப்போ லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா ஜிம்பாப்வே வந்து லாஸ்ட் டீமாக குவாலிஃபை ஆனாங்க I C C T twenty World Cup two thousand twenty six. இது எங்கே நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இந்தியா அண்ட் ஸ்ரீலங்கா தான் நடக்க போகுது பிப்ரவரி அண்ட் மார்ச்சில். ஸோ பார்த்தீங்கன்னா overall two thousand twenty four T twenty format மாதிரி இந்த டுவெண்ட்டி டீம்ஸ் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. So the schedule will be out in soon. One or two மந்த்ஸில் schedule வந்துடும். மோஸ்ட்லி ஜான் ஃபிஃப்டீன்த்துக்குள்ளே வந்துடும். ஏன்னா ஒன் மந்த் பிஃபோர் டோர்னமெண்ட் ஒன்றும். ஸோ பார்த்தீங்கன்னா டி டுவெண்ட்டி வேர்ல்ட் கப் வரப்போகுது மக்களே. இன் டூ த்ரீ மந்த்ஸ் இந்தியாவில் நடக்க போகுது. ஸோ ரெடியாக இருங்க. ஸோ அதுக்கான பில்டப் தான் India versus Australia T twenty series. Yes, இன்னைக்கான வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகணும் பார்த்தீங்கன்னா first T twenty match preview, அதாவது கேன்பரால் நடக்கும் போது India versus Australia first T twenty மேட்சோட ப்ரிவியூ பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி ஷெட்யூல் பார்த்துருவோமே. ஃபஸ்ட்டு வீடியோக்குள்ளே போயிடலாம். ஷெட்யூல்ஸ்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். ஸோ பார்த்தீங்கன்னா இந்தியன் டைம் படி கரெக்டாக one forty five match start ஆகும். Mostly five thirty six o'clock முடியும்.
ஸ்டார் ஸ்போர்ட்ஸ், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்டார் ஸ்போர்ட்ஸ் ஒன் டூ தமிழில் லைவ் வரும். ஜியோ ஹாட் ஸ்டார் ஓடிடியில் பாருங்கள். ஸோ ஷெட்யூல் பார்த்தீங்கன்னா first T twenty Canberra, second T twenty Melbourne, third T twenty Hobart, fourth T twenty Gold Chart, அதுக்கப்புறம் ஃபிஃப்த் டி டுவெண்ட்டி பிரிஸ்பேன். அந்த கோல்ட் சார்ட்ன்றது ஒரு ரேர் வென்யூங்க, அங்கே மேட்சஸ் ரொம்ப கம்மி. ஸோ இதுதான் இந்தியாவோட five T twenty series schedule. So fact of the டேக்குள்ளே போவோம். ஃபேக்ட் ஆஃப் the டேல இன்றைக்கி நம்ம என்ன ஃபேக்ட் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, Indian team T twenty world கப்லேருந்து இப்போ வரைக்கும் ஒரு அன்பீட்டன் ஸ்ட்ரீக்கில் இருக்காங்க. இதை நீங்கள் ஒத்துப்பீங்களா மாட்டிங்களா? சொன்னால் ஷாக்கிங்காக தான் இருக்கும். அன்பீட்டன் ஸ்ட்ரீக்கில் இருக்காங்க, செம்மையாக ஆடின்னு இருக்காங்க. எப்படி சொல்கிறது? அதுக்கப்புறம் ஸ்ரீலங்கா சீரீஸ் போனோம், அதுவுமே சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பங்களாதேஷும் ஈஸியாக அடிச்சு தோற்றோம், இங்கிலாந்தும் சீரீஸ் இது பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏஷியா கப்பும் இந்தியன் டீம் ஜெயிச்சாங்க. So Indian team are yet to lose T twenty series after I C C T twelve cup two thousand twenty four. இதுதான் இன்றைக்கி ஃபேக்ட் ஆஃப் the டே மக்களே. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போவோம். ஸ்டேடியம் பற்றி பார்ப்போம். கேன்பரா ஸ்டேடியம். இங்கே பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியா வர்சஸ் இந்தியா ஒரே ஒரு தடவை தான் மேட்ச் வந்து two thousand twenty twenty one அந்த லாக்டவுன் சீரிஸ் நடந்தது. ஆஸ்திரேலியா இந்தியா ட்ராவல் இந்தியா வந்து ஆஸ்திரேலியா ட்ராவல் பண்ணாங்க. பட் அந்த மேட்ச் தான் எனக்கு தெரிஞ்சு நட்ராஜன் டெபியூ பண்ணாரான்னு சரியாக தெரியல. பட் இங்கே மேட்ச் நடந்தது. இந்த ஸ்டேடியமில் மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் பேட்டிங்க்கு கொஞ்சம் நல்லாவே இருக்குங்க. ஆவரேஜ் ஃபஸ்ட் இன்னிங் ஸ்கோர் பார்த்தீங்கன்னா one seventy three and average second inning score one fifty eight. So இங்கே பார்த்தீங்கன்னா பேஸ் ஸ்கோர் நல்ல அட்வான்டேஜ் இருக்குது. பட் ஸ்பின்னர்ஸ் கண்டிப்பாக செகண்ட் இன்னிங்ஸில் க்ரூஷியலாக இருப்பாங்க ஃபஸ்ட் இன்னிங்ஸோட. ஏன்னா ஃபஸ்ட் இன்னிங்ஸ் பேட்டுக்கு நல்லா வரும். ஸோ இங்கே வின்னிங் கிரைட்டீரியா மூணு. எந்த டீமோட ஸ்பின்னர்ஸ் எஃபெக்டிவாக போடுறாங்கன்றது first criteria. Second criteria over seven to fifteen யார் கன்சால்டேட் பண்ணி ஆடுறாங்களோ அவங்க ஜெயிக்கலாம். And third criteria first batting பண்ணி நீங்கள் ஒன் எயிட்டி மேலே அடிச்சா ஷோராக இங்கே ஜெயிக்கலாம். ஸோ இதுதான் இந்த வின்னிங் கிரைட்டீரியா. ஸோ வாங்க ஃபேவரட்ஸான இந்தியா கிட்ட இருந்தே வீடியோ ஸ்டார்ட் பண்ணுவோம். ஸோ இந்தியன் டீம் பார்த்தீங்கன்னா ஃபார் சுப்பீரியர் டாமினன்ட் டீமாக தெரியுறாங்க. T twenty world cup Rohit Sharma கேப்டன்சியில் cup அடிச்சார். அதுக்கப்புறம் கேப்டன்சி மாற்றினாங்க, ரோஹித் ரிட்டையர் ஆனார், ஸ்கை உள்ளே வந்தார், அவர் வேறு லெவலில் டாமினேட் பண்ணுறாரு. ஹர்திக் வைஸ் கேப்டன், அதுக்கப்புறம் இப்போ கில் வைஸ் கேப்டன், மஜாவாக இருக்குது டீம். ஸோ ஸ்குவாடை படிச்சிருவேன். சூரியகுமார் யாதவ் கேப்டன், சுப்மன் கில் என்ன பண்ணான்னு தெரியல, திருப்பி vice captain, Abhishek Sharma, Tilak Varma, Nitish Kumar Reddy, Shivam Dube, Axar Patel, Jitesh Sharma, Sanju Samson and wicket keepers, Varun Chakravarthy, Kuldeep Yadav, Washington Sundar, Rinku Singh, Harshit Rana, Arshdeep Singh, Jasprit Bumrah. இதில் பார்த்தீங்கன்னா ஏஷியா கப் கப் அடிச்ச ஆல்மோஸ்ட் சிமிலர் டீம் தான். ஆல் ரிசர்வ்ஸில் இருந்த பிளேயர்ஸும் இருக்காங்க. என்ன ஹார்திக் பாண்டியா மட்டும் இன்ஜுரி காரணமாக இல்லை, மற்றபடி அதே ஏஷியா கப் கப் அடிச்ச டீம் தான் இந்த ஸ்குவாட். சூப்பராக எடுத்திருக்காங்க பிசிசிஐ. ஸோ இந்தியன் டீமோட பெஸ்ட் பிளேயிங் எப்படி இருக்குன்றது நான் என்னோட ப்ரிடிக்ஷனை சொல்கிறேன். உங்களோட பெஸ்ட் இந்தியன் டீமோட பிளேயிங் ஃபஸ்ட் டி டுவெண்ட்டிக்கு எப்படி இருக்கும்னு எங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஏன் லெவன்ஸ் பற்றியும் சொல்லலாம். For opening Shubman Gill, Abhishek Sharma, Punjabi boys under nineteen பேர் அவங்க வந்துருவாங்க. Number three number four Tilak Varma, Suryakumar Yadav அவங்க மாற்றி மாற்றி வருவாங்க. Number five wicket keeper Sanju Samson, number six பார்த்தீங்கன்னா சிவம் டூபே ஃபினிஷராக பார்க்குறாங்க. நம்பர் செவன் ஹார்திக் இடத்துல நிதிஷ்குமார் ரெட்டி ஆடுவார். Number eight Kuldeep Yadav, number nine Varun Chakravarthy, number ten either one of Harshit Rana, Arshdeep Singh, அது கம்பீர் பொறுத்து. நம்பர் லெவன் ஜஸ்பிரீத் பும்ரா, ஏன்னா டி டுவெண்ட்டி வேர்ல்ட் கப் பொறுத்து. ஸோ டீம் நல்லா டாமினேட்டாக தெரியணும். அக்ஷர் பட்டேல் மட்டும்தான் இங்கே மிஸ் ஆறாரு, அவர் எங்கே ஸ்லாட் இன் பண்ணுவாங்கன்னு தெரில. ஸோ வாங்க டீமுக்குள்ளே போவோம். சுப்மன் கில், அபிஷேக் சர்மா. சுப்மன் கில் பார்த்தீங்கன்னா ஏஷியா கப்லேருந்தே சுத்தமாக ஃபார்மில் இல்லை. Is been low on confidence. England சீரிஸில் சூப்பராக ஆடினார், I would appreciate that. But இங்கே பார்த்தீங்கன்னா டி டுவெண்ட்டியாக இருக்கட்டும், ஓடி சீரிஸாக இருக்கட்டும், சுத்தமாக ஃபார்மில் இல்லை. ஈவன் ஒரு ஃபிஃப்டி கூட அடிக்கல. So Shubman Gill have to come to the core as a vice captain ஆலும் சரி, ஓப்பனிங் பேட்ஸ்மேனாலும் சரி, அவர் ஆடணும். இல்லைனா டி டுவெண்ட்டி செட்டப்புக்கு அவர் செட் ஆக மாட்டார்னு தூக்கிடுவாங்க. பட் தூக்குற மாதிரி தெரியல. பட் சுப்மன் கில் ஃபார்முக்கு வரணும், இல்லைனா ஒரு காம்படிஷன் ஹெவியாக இருக்குது. பார்க்கலாம் என்ன பண்ணுறாரு. ஒரு டுவெண்ட்டி தேர்ட்டி அடிச்சா சரி.
ஆனால் அபிஷேக் சர்மா வேற லெவலில் ஆடுறாங்க. Number one rank T twenty batsman for reason சொல்லலாம். ஏஷியா கப்பில் ஃபைனல் தவிர எல்லா மேட்சும் அடி அடின்னு அடிச்சாரு. பட் ஆஸ்திரேலியா ஓவர்சீஸ் கண்டிஷன் அவர் கொஞ்சம் அடாப்ட் பண்ணுவோம் புதுசு. Let's see Abhishek சர்மாவோட இன்னிங்ஸ் கீன்னு சொல்லுவாங்க, எக்ஸ் ஃபேக்டர். பார்க்கலாம், ஒரு thirty forty quick fire start கொடுக்கலாம். நெக்ஸ்ட் மிடில் ஆர்டர் பக்கம் போவோம். ரிங்கு சிங் மோஸ்ட்லி சான்ஸ் கிடைக்காது. பட் இந்தியா சீரிஸ் ஜெயிச்சிட்டா லாஸ்ட் ஒரு two three O D Is maybe two three T twenties maybe consider பண்ணுவாங்க. இல்லை எனக்கு தெரியல. பட் மோஸ்ட்லி அவர் பெஞ்சில் தான் இருப்பார். சூரியகுமார் யாதவ் ஃபார்ம்லேயே இல்லை. அவர் ஒரு டிப்பு கேப்டன்சி வந்ததுலேருந்து அவரோட பேட்டிங் ரொம்ப சுமாராக இருக்குது. என்ன சொல்கிறதுனே தெரியல. அவர் இப்படி ஆடுற பிளேயரே கிடையாது. அவரோட ஆவரேஜ் ரொம்ப ட்ராப் ஆயிருக்கு. ஸோ ஆஸ்திரேலியா அவருக்கு வந்து ஒரு பிடிச்ச வென்யூ அண்ட் ஆல்சோ நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. எப்படி பண்ணுறான்னு பார்க்கலாம். சூரியகுமார் யாதவ் கிட்ட இருந்து ஒரு ஃபிஃப்டி எதிர்பார்க்குறாங்க கேன்பரால. ஸ்கை ஸ்பெஷலோட தான் பார்ப்போம். திலக் வர்மா கமத மேன் கமத ஹார் அந்த மாதிரி தான் ஒரு கீ மேட்ச் வின்னிங் பர்ஃபார்மன்ஸ் எப்போ தேவையோ கொடுத்துருவாரு. ஸோ அவர்கிட்ட இருந்து நீங்கள் ஒரு தேர்ட்டி ஃபார்ட்டி ஷோர் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஆனால் ஸ்கையும் திலக் வர்மா விட்டாங்கன்னா ஆஸ்திரேலியா மேட்ச்க்குள்ள வந்துருவாங்க. ஏன்னா அபிஷேக் சர்மா தூக்கிட்டு ஸ்கையும் திலக்கையும் நீங்கள் தூக்கினா ஆல்மோஸ்ட் கையில் தான் உங்களுக்கு கேம். என்ன தான் நம்ம பேட்டிங் டீப்பாக இருந்தாலும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா Sanju Samson wicket keeper slot அவர் நம்பர் ஃபைவ் செட் ஆகாது. பட் ஓடிஐயில் அவர் ஆடி பழகுனதால டி டுவெண்ட்டிக்கும் அடாப்ட் பண்ணிப்பான்னு நான் நம்புறேன். அண்ட் ஆல்சோ நல்ல பிளேயரு. பட் அந்த பொசிஷனுக்கு நான் என்ன கேட்டால் அவரோட ஜிதேஷை நான் ஸ்லாட் இன் பண்ணுவேன். ஏன்னா அந்தளவுக்கு சாம்சனுக்கு வந்து நம்பர் ஃபைவ்ல செட் ஆகுமான்னு தெரியல. Let's see, போக போக ஒவ்வொரு சீரிஸும் தெரியும். பட் இந்த சீரிஸில் கண்டிப்பாக ஜிதேஷ் சர்மாக்கு சான்ஸ் கொடுப்பாங்க இந்தியன் டீம். ஏன்னா ஏஷியா கப்பில் சப்ஸ்டியூட்டாகவே உட்கார வச்சிட்டாங்க. இந்த சீரிஸில் love to see how Jitesh Sharma contribute team. But Sanju Samson number ஃபைவ்லையும் ஒரு தேர்ட்டி ஃபார்ட்டி அடிச்சா சூப்பருங்க. அவர் எடுத்து சீல் பண்ணிடலாம் T twenty world cup. Next பார்த்தீங்கன்னா ஆல்ரவுண்டர்ஸ் பக்கம் போவோம். ஹர்திக் பாண்டியா இல்லை. ஸோ சிவம் துபே, அக்ஷர் பட்டேல் தான். சிவம் துபே அக்ஷர் பட்டேல் தான் மெயின் ஆல்ரவுண்டர்ஸ் நான் கன்சிடர் பண்ணுறேன். ஏன்னா சிவம் துபே பார்த்தீங்கன்னா இப்போ இந்தியன் டீமுக்கு ஒரு ஃபினிஷர் ரோலாக பார்க்குறாங்க. நம்பர் ஃபைவ் அண்ட் சிக்ஸில் வராரு. அப்பப்போ ஸ்லாட் இன் பண்ணுறாரு. பவுலிங்கில் ஏஷியா கப்பில் சூப்பராக போட்டாருங்க. அவர் குறை சொன்ன எல்லாருமே ஷாக்காக பார்த்தாங்க. So love to see Shivam Dube getting one or two overs from Sky. அதே மாதிரி பேட்டிங்கில் அவரோட வேலையை கரெக்டாக பண்ணனா வேலை முடிஞ்சுது. அவரோட இன்னிங்ஸ் ரொம்ப இம்பாக்ட்ஃபுல்லாக இருக்கும். அக்ஷர் பட்டேல் உங்களுக்கே தெரியும், four overs twenty five thirty ஒரு ஒரு விக்கெட்டில் எக்கனாமிக்கலாக போட்டு கொடுத்துவார். பவுலிங்கில் பிரச்சனை கிடையாது. ஒரு பேட்டிங்கில் அக்ஷர் பட்டேல் எப்படி ஆறாரு அது ஒரு கேள்விக்குறி. ஃபினிஷராக வராரா ஃப்ளோட்டர் வராரான்னு தெரில. Let's see அவர் எப்படி ஆறான்னு ஃபஸ்ட் டி டுவெண்ட்டியில் தெரியும். இப்போ வரது தாங்க இந்தியாவோட ஒரு question mark T twenty world cup பொறுத்த வரைக்கும். Washington Sundar and Nitish Kumar Reddy scheme of திங்ஸில் ஃபிட் ஆவாங்களா? வாஷிக்கு டி டுவெண்ட்டி செட்டப்பில் இடம் இருக்கா? நிதிஷ்குமார் ரெட்டி ஹர்திக் பாண்டியா பேக்கப்னாங்க. பங்களாதேஷ் சீரிஸ்க்கு அப்புறம் அவர் இன்ஜுரி இன்ஜுரின்னு போறாரு, பர்ஃபார்மன்ஸ் இல்லை. ஸோ இவங்க ரெண்டு பேருக்கும் இந்த ஒரு கீ சீரிஸ் என்னை பொறுத்த வரைக்கும். ஸோ இதில் யாருக்கு சான்ஸ் கிடைச்சாலும் ப்ரூவ் பண்ணோம். இல்லைனா காம்படிஷன் ஹெவியாக இருக்குது. அண்ட் ஹர்திக் பாண்டியாக்கு நிதிஷ்குமார் ரெட்டி பொட்டன்ஷியல் பேக்கப்பாக பார்க்குறாங்க. ஸோ நிதிஷ்குமார் ரெட்டி இந்த சீரிஸில் நல்லா பேட்டிங் ஆடணும். பவுலிங்கில் அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு ஓவர் கிடச்சாலும் நல்லா பண்ணணும். வாஷிங்டன் சுந்தர் ஓடிஐ சீரிஸில் போட்டால் அதே கான்ஃபிடன்ஸோட போட்டால் கண்டிப்பாக அவருக்கும் சீல் இருக்குது, பண்ணலாம். பட் ரெண்டு பேருக்கும் செம்ம காம்படிஷன் இருக்குது. யார் ஃபஸ்ட் டி டுவெண்ட்டியில் ஆடுறான்னு பார்க்கலாம். பவுலிங் பக்கம் போனீங்கன்னா இவங்க மூணு பேருமே ஆடுவாங்களான்னு கேட்டால் ரெண்டு பேர் தான் ஆடுவாங்க. ஏன்னா இந்தியன் டீம் எப்பயுமே தேர்ட் ஃபோர்த் பிளேஸரை வந்து ஆல்ரவுண்டர் தான் கன்சிடர் பண்ணுறாங்க கம்பீர் க கோச் ஆனதுலேருந்து. So mostly Arshdeep Singh versus Harshit Rana தான். ஏன்னா வந்து கண்டிப்பாக பும்ரா ஆடுவார். ஏன்னா ஓடிஐ ஆடல. ஸோ ஃபிட்டாக பும்ரா ஆடுவார். அவர் உங்களுக்கு தெரியும், கோட்டு நாலு ஓவர் இருபது இருபத்தஞ்சு ரன் கொடுத்து ஒரு ரெண்டு விக்கெட் எடுத்துவார். ஸோ பும்ரா வேலை பக்கா. அவருக்கு சப்போர்ட் கொடுக்குற மாதிரி அர்ஷ்தீப்பன் ஹர்ஷித் யாரானாலும் போட முடியுமா அதுதான் கேள்வி. ஏன்னா ஆஸ்திரேலியா வந்து ஒரு பவர்ஃபுல் பேட்டிங் லைன் நீங்கள் அவ்வளோ ஈஸியாக கன்சிடர் பண்ண முடியாது. நம்ம எயிட் வரைக்கும் பேட்டிங் இருக்குது. Arshdeep Singh left hander maybe consider பண்ணி ஆட வைப்பாங்களா, இல்லை ஹர்ஷித் ஆனால் slower one off cutter death overs நல்லா போடணும்னு ஆட வைக்க போகிறாங்கன்னு தெரியல. பட் கேன்பரா மேபி ஹர்ஷித் ராணாக்கு சூட் ஆகுமோன்னு எனக்கு தோணுது. Let's see என்ன பண்ணுறாங்க பார்ப்போம். லாஸ்ட் பட் not least டீமோட கீ வைட்டல் ஸ்பின்னர்ஸ் இவங்க ரெண்டு பேருமே பிளேயிங் லெவனில் இருக்கணும். யாரோ ஒருத்தர் ஆட வச்சு அக்ஷர் ஆடி பேட்டிங் வேணும்னா அது நான் என்ன சொல்கிறேன்னு தெரியல, முட்டாள்தனம் தான். ஏன்னா வருண் சக்கரவர்த்தி form of his life, number one T twenty ranked பவுலராக இருக்கார். அதே மாதிரி குல்தீப் யாதவ் பார்த்தீங்கன்னா அந்த டாப் டென்னில் இருக்கார். ஸோ இவங்க ரெண்டு பேரும் சூப்பராக காம்ப்ளீட் பண்ணி ஏஷியா கப்பில் செம்மையாக போட்டு கொடுத்தாங்க. ஆடவே முடியல எந்த டீம்னாலையும் இவங்களை. எக்கனாமிக்கலாக செவன் எயிட்குள்ளே முடிச்சிருவாங்க. ஸோ ஆஸ்திரேலியா இவங்க ரெண்டு பேரும் எப்படி டேக்கிள் பண்ண போகிறாங்க, அவங்க இவங்களுடைய டூரில் இந்தியன் டீம் எப்படி பர்ஃபார்ம் பண்ண போகிறாங்கன்றதுலாம் இருக்குது. ஸோ இவங்களுடைய டூரில் ஒரு ரெண்டு மூணு விக்கெட் வந்தாலே இந்தியன் டீம் மேட்ச் வின்னு. ஸோ ஆல் தான் மக்களே, இந்தியன் டீம் பற்றி பேசிட்டோம். நெக்ஸ்ட் வாங்கினா ஆஸ்திரேலியன் டீம் பற்றி பார்ப்போம். லாஸ்ட்டாக ப்ரெடிக்ஷனில் வரேன். ஆஸ்திரேலியா பார்த்தீங்கன்னா வந்து என்ன சொல்கிறது, ஒரு டூ த்ரீ கீ பிளேயர்ஸ் இல்லைன்னு தான் நான் சொல்வேன். பட் அப்பவும் ஸ்ட்ராங்காக தான் இருக்குது டீமு. ஸ்குவாடை பார்த்துருவோம். Mitchell Marsh captain, Sean Abbott, Xavier Bartlett, Tim David, Ben Dwarshuis, Nathan Ellis, Josh Hazlewood, Travis Head, Josh Inglis, Matthew Kuhnemann, Mitchell Owen, Matthew Short, Marcus Stoinis, Adam Zampa. Almost அந்த ஓடிஐ செட்டப்ல இருந்து அதே டீம். என்ன புதுசாக நீங்கள் ஷான் ஆபட் பார்க்கலாம், டிம் டேவிட் பார்க்கலாம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மார்க்கஸ் ஸ்டாய்னிஸ் பார்க்கலாம். ஆடம் சாம்பா பேட்டர்னிட்டி லீவுன்னு போயிட்டு இருக்காரு. ஸோ அவருக்கு பதிலாக தன்வீர் சங்கா வந்திருக்காரு. அதே மாதிரி கிளென் மேக்ஸ்வெல், அதுக்கப்புறம் மிச்சிலி பேர்ட்மன், இவங்க ரெண்டு பேரும் தேர்ட் டிலேருந்து ஜாயின் பண்ணுவாங்க. ஸோ இதுதான் ஆஸ்திரேலியாவோட ஸ்குவாட். கம்மின்ஸ் இல்லை, அதே மாதிரி கேமரான் கிரீன் இல்லை, மற்றபடி அதே ஸ்குவாட் தான். ஸோ ஆஸ்திரேலியாவோட பெஸ்ட் பிளேயிங் லெவன் எப்படி இருக்கும்னு நான் சொல்கிறேன். உங்களோட ஒப்பீனியன் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Travis Head, Mitchell Marsh as usual கடப்பார opening pair. Number three sorry நம்ம ஒன் டவுன் வந்து மிச் ஷாட் மிச்சுன்னு சொல்கிறது மேத்யூ ஷார்ட்டு செட் ஆகிறான்னு தெரியல, வெயிட் பண்ணி பார்க்கணும். Number four wicket keeper Josh Inglis, number five Marcus Stoinis, number six Tim David, number seven finishers Mitchell Owen, number eight Xavier Bartlett, number nine Nathan Ellis, number ten Josh Hazlewood, number eleven Travis Head sorry Travis என்ற தன்வீர் சங்கா லெக் ஸ்பின்னர். இவங்களுக்கு வந்து ஒரு லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின்னர் வேணும். ஸ்டார்க் மாதிரி நினச்சா பென் துவார்ஷஸ் ஆட வைப்பாங்க, பார்ட்லெட் இல்லை எல்லிஸ் பதிலாக. மற்றபடி இந்த ஸ்குவாடில் சேஞ்சஸ் இருக்காது. ஒரு கன் செட்டப்பாக தான் தெரியுது. நம்பர் எயிட் வரைக்கும் பேட்டிங் இருக்குது. ஸோ ஆஸ்திரேலியாவோட டி டுவெண்ட்டியில் பார்த்தீங்கன்னா டிராவிஸ் ஹெட் இந்த வருஷம் ரொம்ப டிசப்பாயின்மெண்ட் தான் இருக்காரு. ஐபிஎல்லுமே எதிர்பார்த்த டிராவிஸ் ஹெட் பர்ஃபார்மன்ஸ் இல்லை. ஸோ டிராவிஸ் ஹெட்டை நீங்கள் நினச்சா டக்குன்னு தூக்கலாம், சொல்ல முடியாது. இந்தியா அகேன்ஸ்டாக ஃபார்முக்கு வந்தாலும் வரலாம், பயமாக இருக்குது. பட் டிராவிஸ் ஹெட் ஒரு வீக் லிங்காக தான் தெரியுறாரு. Let's see Arshdeep R Bumrah என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். பட் அவருக்கு இது ஒரு நல்ல சீரிஸாக கம்பேக் கொடுக்கணும், பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் டி டுவெண்ட்டி என்ன பண்ணுறாரு, பும்ராவே அர்ஷ்தீப்பையும் எப்படி ஹேண்டில் பண்ணுறாருன்னு பார்க்கணும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா captain Mitchell Marsh form of his லைஃப்பில் இருக்காரு. லாஸ்ட்டாக ஆடின வெஸ்ட் இண்டீஸ் டூரில் செம்மையாக பர்ஃபார்ம் பண்ணார். மேட்ச் ஆன் மேட்ச் வந்து பாடி கொடுத்தாரு. ஸோ அவர் வந்து ஹை ஆன் கான்ஃபிடன்ஸ் அண்ட் அதே மாதிரி கேப்டன் வேறு. So leading from the front. India அகேன்ஸ்டாக நல்ல ரெக்கார்டு இல்லை. Let's see என்ன பண்ணுறாரு. மேத்யூ ஷார்ட் ஒரு என்ன சொல்கிறது இன்எக்ஸ்பீரியன்ஸாக தான் நான் பார்க்குறேன். Indian pacers and Indian spinners எப்படி ஆடான்னு வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ மே மேத்யூ ஷார்ட்டோட மிச்சல் மார்ஷ் ஹெட் மேலே தான் ரொம்ப ரெஸ்பான்சிபிலிட்டி ஆஸ்திரேலியாவுக்கு இருக்கும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா Tim David and Josh Inglis, அதாவது middle order four and five அந்த சொல்கிறது நம்ம நம்பர் ஃபோர் அண்ட் ஃபைவ். ஏன்னா Tim David form of his லைஃபுங்க. Mitchell Marsh கூட விட்டுருங்க. டிம் டேவிட் ஹோபார்ட் ஹரிகன்ஸ் கப் அடிச்சதுலேருந்து ஆர்சிபி கப் அடிச்சதுலேருந்து இப்போ ரீசெண்டாக முடிஞ்ச வெஸ்ட் இண்டீஸ் சீரிஸில் ஒரு செஞ்சுரி கூட போட்டார். இந்த மாதிரி ஒரு லைஃப் டிம் டேவிட் எதிர்பார்த்துருக்கவே மாட்டார். டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் சூப்பராக ஆடுறாரு. ஃபினிஷிங்கில் அவர் வேலையை கச்சிதமாக பண்ணார். சிபிஎல்லையும் சூப்பராக பண்ணார். ஸோ டிம் டேவிடை இந்தியன் டீம் எப்படி ஸ்டாப் பண்ண போகிறாங்க கேள்விக்குறி. அதே மாதிரி ஜாஷ் இங்கிலீஷ் உங்களுக்கே தெரியும், ஐபிஎல்ல சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணார். ஸோ இவங்க ரெண்டு பேருமே ஆஸ்திரேலியாவுக்கு நான் எக்ஸ்ஃபேக்டர் பிளேஸாக பார்க்குறேன். மேட்சை கண்டிப்பாக இவங்க மாற்றிடுவாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேரும் இந்தியன் ஸ்பின்னர்ஸ் எப்படி ஹேண்டில் பண்ணுறாங்க அண்ட் பும்ரா எப்படி ஹேண்டில் பண்ணாங்கன்னு வெயிட் பண்ணி பார்க்கணும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அவங்களோட finishers Marcus Stoinis and Mitchell Owen. Marcus Stoinis இப்போ அவர் அவுட் ஆஃப் ஷாட்ஸில் தான் இருக்காரு. அடிக்கடி டீம் ரேடாரில் இல்லை, எப்பயாவது தான் வராரு. ஸோ அவர் வந்து ஒரு லைட்டாக மேபி ஒரு ரோஹித் சர்மா கோலி மாதிரி மேட்ச் ப்ராக்டிஸ்லாம் வராரு, என்ன பண்ணுறான்னு பார்க்கலாம். பவுலிங்கில் அடிச்சு நான் ஸ்டாயினிஸை, பட் பேட்டிங்கில் மாட்டுச்சுன்னா அடிப்பார். ஸோ let's see அவர் என்ன ஃபஸ்ட் டி டுவெண்ட்டியில் என்ன கான்ட்ரிபியூஷன் பண்ணுறாரு பார்க்கலாம். மிச்சல் ஓவன் பொறுத்த வரைக்கும் நான் அவர் ஹையாக ரேட் பண்ணுறாங்க. அவர் வந்து நான் ஓப்பனராகவே பார்த்து பழகிட்டேன். பட் இந்த ஓடிஐ சீரிஸில் அவரால் ஃபினிஷ் பண்ண முடியும்னு காமிச்சிருக்காரு. ஸோ டி டுவெண்ட்டிக்குமே அவர் செட் ஆகும். டி டுவெண்ட்டிக்குனே எடுத்த பிளேயர் அவர். ஸோ அவர் ஃபினிஷிங்கில் புது அவருக்கு ஒரு புது ரோல் அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கும். Let's see அவர் எப்படி பண்ணுறான்னு பார்க்கலாம். அடுத்த டீம் டேவிடாக வரான்னு பார்க்கலாம். பட் மிச்சல் ஓவன் பவுலிங்கில் அடி வாங்குறாரு, பேட்டிங்கில் கீ பிளேயராக நான் பார்ப்பேன். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அவங்களோட ஃபாஸ்ட் பவுலர்ஸ் பக்கம் போவோம். Sean Abbott and Josh Hazlewood key players. ஏன்னா ஹேசல்வுட் முதல் ரெண்டு டி டுவெண்ட்டிக்கு அப்புறம் ரெஸ்ட்டு, ஷான் அபட் முதல் மூணு டி டுவெண்ட்டி வரைக்கும் தான் ஆடுவான்னு கேள்விப்படுறேன். பட் இவங்க ரெண்டு பேருமே நல்லா போடுவார். ஜாஷ் ஹேசல்வுட் உங்களுக்கே தெரியும், அவர் லைன் லென்த் பிக் பண்ணுறதுக்குள்ளே பாதி டைம் போயிடும். பட் அவரை பிக் பண்ணிட்டீங்கன்னா ஸ்கை, திலக் வர்மாலாம் சூப்பராக ஆடுவாங்க. ஸோ ஜாஷ் ஹேசல்வுட் ஒரு ஃபோர் ஓவர்ஸ் ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஆஸ்திரேலியாவுக்கு. ஷான் அபட் பார்த்தீங்கன்னா ஸ்விங்கும் பண்ணுவார், மிக்ஸ் பண்ணுவார், அது ஆஃப் கட்டர்ஸ் ஸ்லோ ரன் அதுவும் போடுவார். ஸோ ஷான் அபட்மே ஒரு இம்பார்ட்டன்ட் பிளேயராக தான் தெரிவார். ஏன்னா அவருமே நல்லா தான் பண்ணியிருக்காரு. ஸோ இவங்க ரெண்டு பேரோட பேர் ஆஸ்திரேலியாவோட எயிட் ஓவர்ஸ் பேஸ் பவுலிங்கில் ரொம்ப க்ரூஷியலாக இருக்கும். Let's see Shawn Abbott ஆடணும், ஆட வைப்பாங்களான்னு தெரியல. Let's see. ஆனால் ஹேசல்வுட் ஷோராக எக்ஸ் ஃபேக்டராக இருப்பார் பவுலிங்கில். ஃபஸ்ட் டி டுவெண்ட்டி கேன்பரா ஒரு பிச்சும் செட் ஆகும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா Nathan Ellis, Xavier Bartlett, Ben Dwarshuis. இதுலேருந்து கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்சு யாரா ஒருத்தர் தான் ஆட போகிறாங்க, இல்லை ரெண்டு பேர் தான் ஆட போகிறாங்க, அது யாருன்னு தெரியல. நேதன் எல்லிஸ் எனக்கு ஷோர் ஷாட்டாக ஆடுவார், ஏன்னா பேட்டிங் எபிலிட்டியும் இருக்குது. ஆனால் ஆல்சோ டி டுவெண்ட்டிக்கு ஆப்ட் பவுலர், ஆஸ்திரேலியாவுக்கு ரீசெண்டாக நல்லாவும் பண்ணியிருக்காரு. பட் இந்தியாவுக்கு அகேன்ஸ்டாக நல்ல ரெக்கார்ட் இருக்கான்னு தெரியாது. பட் கேன்பரா இவருக்கு சூட் ஆகும் பிச்சு. Let's see four ஓவர்ஸில் என்ன பண்ணுறான்னு பார்க்கலாம். சேவியர் பார்ட்லெட்டா பென் வாஷஸ்ன்னு கேட்டால் லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின்னர் வேணும்னு லைட்லி பென் வாஷஸ் பக்கம் சாய்வாங்களோன்னு தோணுது. அப்படி இல்லைனா பார்ட்லெட் தான் ஆடுவாங்க. பட் ரெண்டு பேருமே நல்ல பிளேயர்ஸ், டி டுவெண்ட்டியில் ப்ரூவ் அண்ட் ரெக்கார்ட் இருக்குது, நல்லாவும் பண்ணியிருக்காங்க. பட் யார் ஆட போகிறாங்கன்றது கேள்விக்குறி, ஆஸ்திரேலியா டிசைட் பண்ணோம். பட் நாலு ரெண்டு பேரும் யாருனாலும் நாலு ஓவர் எஃபெக்டிவாக போகணும், இல்லைனா கஷ்டம். Last but not least team spinners பக்கம் போவோம். Tanveer Sangha, Matthew Kuhnemann, Adam Zampa last மினிட்ல சீரிஸ்லேருந்து விட்ரால் பண்ணிட்டாரு. ஸோ தன்வீர் சங்கா தான் எனக்கு தெரிஞ்சு ஃபஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்க. ஏன்னா left arm spinner Matthew Kuhnemann ஓடிஐல ஆடி இருக்காரு, பட் அவ்வளோ எஃபெக்டிவாக இருப்பான்னு தெரியும். பட் தன்வீர் சங்கா ஒரு ஃபிஃப்டி ஃபிஃப்டி பிளேயருங்க, லெக் ஸ்பின்னர், கொஞ்சம் மிஸ்ட்ரி ஸ்பின்னர் மாதிரி தெரியும். பிக் பண்ண முடியலன்னா கொஞ்சம் கஷ்டம். பட் ஆனால் எக்ஸ்பென்சிவாகவும் போகக்கூடியவர், இல்லைனா லிட்டில் பிட் இன்எக்ஸ்பீரியன்ஸ், பட் நல்லா பண்ணியிருக்காரு கொடுத்த சான்ஸில். Let's see. ஆஸ்திரேலியாவுக்கு ஸ்பின்னு தான் நான் கொஞ்சம் வீக்காக கன்சிடர் பண்ணுறேன். ஏன்னா இங்கே ஸ்பின் பவுலிங் ஆல்ரவுண்டர்ஸே ரொம்ப கம்மி. ஸோ தன்வீர் சங்கா மேலே தான் ஃபுல் ஓனஸ் இருக்குது. அவர் கேன்பரால என்ன பண்ணுறான்னு பார்க்கலாம். அவ்வளோதான் மக்களே, ஃபர்ஸ்ட் டி டுவெண்ட்டி ப்ரிவியூ பார்த்தாச்சு. ஸோ கேன்பரா ஸ்டேடியம் பற்றி ஒரு அவுட்லுக் கொடுத்தேன். அதே மாதிரி ரெண்டு டீமோட பிளேயிங் லெவன் எப்படி போவாங்கன்றதும் கொடுத்தேன். அதே மாதிரி ரெண்டு டீமோட ஸ்ட்ரென்த்ஸ் அண்ட் வீக்னஸ், பிளேயர்ஸோட ஃபார்மு, யார் எங்கே இம்பாக்டாக தெரிவாங்க, யார் வீக்காக தெரியுறாங்க, எங்கே வந்து டீம்ஸ் ரெண்டு பேரும் கேஷ் இன் பண்ணலாம் எல்லாமே சொல்லிட்டேன். ஸோ இதுக்கப்புறம் ப்ரிடிக்ஷன் டைம். கேன்பரா ஆஸ்திரேலியா கொஞ்சம் அவங்களுக்கு ஃபேவரட் ஹண்டிங் கிரவுண்ட் தான். But Indian team far superior டீமாக தெரியுறாங்க டி டுவெண்ட்டியில். அடிச்சிக்க ஆளே இல்லைன்ற மாதிரி தான் இருக்குது. பட் ரொம்ப கண்ணு வச்சா போயிடுமோன்னு பயமாக இருக்குது. But I somehow feel India will win this first T twenty. So India sixty Australia ஃபார்ட்டின்றது என்னோட ப்ரிடிக்ஷன். நீங்களும் உங்களோட ப்ரிடிக்ஷனை கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். திரும்பி அடுத்த second T twenty preview video சந்திப்போம். மேட்ச் முடிஞ்சோடனே ஃபஸ்ட்டு டி டுவெண்ட்டி ரிவ்யூ உங்களுக்கு ஷார்ட்ஸாக வரும். ஸ்டே டியூன் மக்களே. ஸோ இந்த டி டுவெண்ட்டியில் நல்லா கவர் பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறேன். நான் ரொம்ப லென்த்தியாக பேசினா மன்னிச்சுக்கோங்க, கண்டென்ட் அந்த அளவுக்கு இருக்குது. அதே மாதிரி எதாவது இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது, இல்லைனா கொஞ்சம் எதாவது பெட்டராக பண்ணனாலும் சொல்லுங்கள். நீங்கள் தாராளமாக கமெண்ட் செக்ஷன் போடுங்க. You are always free to say your comments and opinions. I will always see to that. Video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்.